இன்றைய தியானம் பெருநெறி. மாண்பொருளே, எனது முயற்சிகள் அனைத்தும் உன்னை அடைதற்கான நெறிகளாகுக. முழு மனதையும் பயன்படுத்தினால் அது நிறை வாழ்வு என்ற பெயர் பெற்றுவிடுகிறது. மனதின் ஒவ்வொரு சிறு பகுதியும் வேலை செய்யும்போது அது தன் அளவில் ஒரு நெறியாகிறது. ஒரு காலிலே நடந்து போகலாம். இரண்டு காலில் நடப்பது அதிலும் மேலானது. கைவீசி நடப்பது அதிலும் எளிது. உணர்ச்சி, எண்ணம், அறிவு ஆகிய எல்லா பகுதிகளும் நாடிய லட்சியத்தை முன்னிட்டு உழைக்கும்போது அது பெருநெறி என்ற பெயர் பெறுகிறது. பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும். திருச்சிற்றம்பலம்.